ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வாட்ஸ்அப் வச்சிருக்க நிறைய பேர்கிட்ட இந்த குணம் இருக்கு. என்கிட்ட உண்டு. சரி, அந்த ஸ்டேட்டஸ் வைக்கிறது, நம்ம இப்போ என்ன மனநிலையில இருக்கோம் அப்படிங்கிறது இந்த ஸ்டேட்டஸ் பார்த்தாலே நம்ம ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். நானும் என்ன பண்ணி தெரியுமா, யாராவது ஒரு ஆளை வந்து நல்ல சந்தோஷமா இருக்கும்போது அப்படியே அடிச்சு பொழிச்சு ஒரே சந்தோஷமா தான் போட்டுக்கிடுது. இல்லை நம்ம எங்கேயாவது அடி வாங்கிட்டோம், யாரையாவது ஒரு நாலு கொட்டு கொட்டணும், இல்லை அவங்க மண்டையில போய் உரைக்க மாதிரி ஏதாவது சொல்லணும் அப்படின்னு சொன்னா நம்ம வைப்போம் சோகமா வந்து ஸ்டேட்டஸ், இல்லைன்னா நல்ல தத்துவம் தத்துவமா ஸ்டேட்டஸ், இங்க பாருடா நான் அப்படி வாழ்ந்துறேன் இப்படி வாழ்ந்துருங்கிற மாதிரிலாம் ஸ்டேட்டஸ் நிறைய வைப்போம். வச்சுட்டு என்ன பண்ணுவோம் தெரியுமா, நான் என்ன பண்ணுவேன்னா அந்த ஸ்டேட்டஸ்ல போயிட்டு யார் பார்த்துருக்கா யார் பார்த்துருக்கா அப்படின்னு சொல்லிட்டு நான் பார்ப்பேன் பார்த்துருங்க. பார்த்துட்டு நான் பார்க்கறது எத்தனை பேர் பார்க்குறாங்க அப்படிங்கிறதுக்கெல்லாம் கிடையாது. நான் யாருக்காண்டி வச்சிருக்கணும், அந்த ஆள் பார்த்துச்சா, அந்த ஆளுக்கு மண்டையில இதுவே உரைச்சுதா அப்படிங்கிற ஒரு சின்ன ஒரு வேண்டாத்த கூட என்கிட்ட உண்டு பார்த்துருங்க. அந்த ஆள் பார்த்தாதான் எனக்கு அந்த ஸ்டேட்டஸ்க்கு வச்சதுக்கே ஒரு நிம்மதி ஒரு சந்தோஷம் வரும். ஆஹ் நம்ம நம்ம சொல்லி வாய் திறந்து சொல்ல முடியாதுல்ல, அப்ப சரி நம்ம ஸ்டேட்டஸ் போய் அவங்கள போய் சொல்ல வச்சுட்டு குத்திட்டு அப்படிங்கிற ஒரு வேண்டாத்த குணம். அது எனக்கு தப்பு தான் தெரியுது, இருந்தாலும் சில நேரங்களில் வாயில சொல்ல முடியலன்னு சொல்லிட்டு இந்த வேண்டாத்தெல்லாம் செய்யறது. ஆனா இப்பதானே நல்லா குறைச்சிட்டே பார்த்துருங்க. என்ன மாதிரி யாரெல்லாம் எத்தனை ஸ்டேட்டஸ் வச்சு மக்களுக்கு வெளிப்படுத்துறீங்கிறத மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. சரி, வீடியோ பிடிச்ச லைக் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.